பாபநாசத்தில் வட்டார நகர காங்கிரஸ் சார்பில் பாத யாத்திரை. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டார நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காந்தி ஜெயந்தி மற்றும் காமராஜர் நினைவு தினத்தை முன்னிட்டு பாத யாத்திரை நிகழ்ச்சி நடைபெற்றது. தஞ்சை வடக்கு மாவட்ட தலைவர் லோகநாதன் தலைமை தாங்கி தொடங்கி வைத்து கும்பகோணம் மாநகர மேயர் சரவணன் முன்னிலை வகித்தார். பாபநாசம் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து பாத யாத்திரை புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக பாபநாசம் பழைய பேருந்து நிலையம் அண்ணா சிலையை வந்தடைந்தது. இந்நிகழ்ச்சியில் பாபநாசம் நகர தலைவர் பாலாஜி வரவேற்று பேசினார். பாபநாசம் தெற்கு வட்டார தலைவர் தமிழ்ச்செல்வன், பாபநாசம் வடக்கு வட்டார தலைவர் நாகேந்திரன், ஐயம்பேட்டை நகர தலைவர் பசீர் அகமது, மாவட்ட செய்தி தொடர்பாளர் சரவணன், அம்மாப்பேட்டை வடக்கு வட்டார தலைவர் கண்ணன், அம்மாப்பேட்டை தெற்கு வட்டார தலைவர் திருஞான சம்பந்தம், மெலட்டூர் நகர தலைவர் செந்தில்குமார், மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் தலைவர் செந்தில்நாதன், கிராம கமிட்டி தலைவர் தமிழரசன், நிர்வாகிகள் கலைவாணன், வக்கீல் சரவணன், ஜெகத் ரட்சகன், துரை, சர்மா, சுரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
நாளை கொண்டாடுகிற வகையிலும் முதல் நாளிலே அம்மா, மூன்றாவது நாளாக பாபநாசத்திலே இந்த பாத யாத்திரை தொடங்க இருக்கிறது.
பாபநாசத்தினுடைய வடக்கு வட்டார தலைவர் அன்புக்குரிய சகோதரர் நாகேந்திரன் அவர்களையும், இந்திய தேசிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய எங்களுடைய குடந்தை மாநகரத்தினுடைய ஆற்றல் மிக்க மேயர் செயல் வீரர் க சரவணன் அவர்களையும், தஞ்சை வடக்கு மாவட்டத்தினுடைய இளைஞர் காங்கிரசினுடைய தலைவர் அன்புக்குரிய வட்டார தலைவர் அன்புக்குரிய சகோதரர் அண்ணன் கண்ணன் அவர்களையும், அண்ணன் காற்றை நாம் சுதந்திரமாக சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணமாக விளங்கிய எங்களுடைய இந்திய நாட்டினுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்திஜி அவர்களுடைய
மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து கொடுத்த நகர தலைவர் நமது அருமை சகோதரர் பாலாஜி அவர்களுக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நமது காந்தி அவர்கள் இந்தியா முழுக்க நடைபயணம் பண்ணி தான் மிகப்பெரிய சுதந்திரத்தையே வாங்கி கொடுத்தாங்க. சுதந்திரம் வாங்கி கொடுத்த நம்ம சும்மா உட்காந்துக்க கூடாது. மறுபடியும் ஒரு சுதந்திர போராட்டம் நமக்கு தேவைப்படுது. நான் வந்து மோடி நான் சொல்ல மாட்டேன், சொல்ல சொல்ல ஒரு பெரிய ஆளாயிட்டு.
வணக்கத்திற்குரிய யாத்திரை நடைபயணம் சொல்லுகின்றோமோ அந்த மகாத்மா காந்தி அவர்கள் இந்த நாடு சுதந்திரம் பெறுகின்ற பொழுது, சுதந்திரத்திற்காக பாடுபட்ட பொழுது, இந்த நாடு சுதந்திரம் பெறுகின்ற பொழுது காங்கிரஸ் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி சைனாவை பாருங்கள், சைனாவிலே பார்த்தா கம்யூனிஸ்ட் தான் ஆட்சி பண்ணணும், வேற யாருமே ஆட்சி பண்ண முடியாது. அதே மாதிரி காங்கிரஸ் கொண்டாருங்க. ஒரு ஜனநாயக நடை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யார் வேணாலும் வரலாம் என்றுதான் காந்தி அரசியல் அமைப்பு சட்டத்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டப்படிதான் இன்றைக்கு அரசு.